வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு நல்ல செய்தி, அதோட முக்கியமான ஒரு செய்தி ஒன்று என்னென்றால், நான் நோர்வே வருகிறேன். நோர்வே வந்து நான் 23ஆம் தேதி பின்னேரம், நான் நினைக்கிறேன் ஒரு 3 மணிக்கு பிறகு நான் நோர்வேயில நிற்பேன். இப்போ நான் இதில் போட்டோன்னு உடனே டப்பாண்டு உடனே தொடங்குவாங்க. ஓகே, நோர்வேயில காசு சேர்க்க போறேன் வந்து. நான் இப்போ இவன் ஜெர்மனில் வந்து நிற்கிறேன். ஜெர்மனில் வந்து நான் யாரையுமே மீட் பண்ணல. நான் இந்த டிப்ளமேட்டிக் வேலையில செய்து கொண்டிருக்கிறேனே ஒழிய மற்றபடி பொதுமக்கள் யாரையுமே நான் ஜெர்மனில் மீட் பண்ணல. உங்களுக்கு நல்லாவே தெரியும் அது. ஸோ என்னென்றால் ஒரு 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 அக்கா ஒரு ஆள் வந்து புத்தகம் ஒன்று தந்த அக்கா அண்ணா வெயிட், ரெண்டு புத்தகங்கள் கொண்டு வந்து தரப்பட்டது. ஒன்று வந்து இந்த சுதந்திர வேட்கை, தமிழர் விடுதலை போராட்டம் உள்ளிருந்து ஒரு நோக்கு. இது இந்த மாதிரியான ஒரு கிஃப்ட் வந்து இந்த வாழ்க்கையில யாருமே தெரியல எனக்கு. ஸோ அது வந்து எனக்கு சரியான ஒரு பெரிய கிஃப்ட். ரெண்டாவது போரும் சமாதானமும் என்று சொல்லி விடுதலை புலிகளின் போராட்ட வரலாறு. ஸோ இதுல இருக்கிற விடயங்களை நான் வீடியோவாக்கி போடுறதுக்கும் தயாராக இருக்கிறேன். ஸோ இந்த வரலாறு, விடுதலை புலிகளும் போராட்ட வரலாறு வந்து நாங்கள் ஒவ்வொரு ஒரு விடயமா நாங்கள் பொதுமக்களுக்கு கொண்டு போகணும். ஆகவே அதையும் ஒரு யூடியூப்ல நான் ஒரு நல்ல ஒரு ஒளியாடல்ல படங்களோட நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இந்த ரெண்டு புத்தகங்களையும் காணொளி ஆக்குறதுக்கு முயற்சிக்கிறேன். அது முதலாவது விடயம். ஸோ உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், சிம்பிள் as that. நான் இங்கே யாரையுமே பணம் சேர்ப்பதற்காக, உண்மையாகவே பணம் தேவை இங்கே. இப்போ உதாரணத்துக்கு நான் நிற்கிற ஹோட்டல் வந்து 30 யூரோ per டே என்றால் 10,000 ரூபா, 30 யூரோ per டே. பட் நான் இதுல இருந்து சுவிட்சர்லாந்துல இருந்து பிராங்க்ஃபர்ட்டுக்கு வாரதுக்கு மட்டும் வார ட்ரெயின் காசு மட்டும் 183 யூரோ. திருப்பி நான் இங்க இருந்து நோர்வேக்கு போறதுக்கு 150 200 யூரோ ஃப்ளைட்ல வரும். ஸோ ட்ராவலிங் அதுகளுக்கு காசு தேவைதான். அதால யாராவது தந்தால் சின்ன சின்ன கிஃப்டா தந்தால் நான் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். நான் அது உங்களுக்கு ஒன்றுமே பொய் சொல்றேன், நான் தெளிவாகவே ஏற்றுக்கொண்டிருக்கேன். ஆனால் காசை கோணம், உண்டியல் வைக்கணும், உண்டியல் வச்சு குலுக்கி ஆளாளுக்கு 1000 ஒரு வீட்டுக்கு ஒரு குடும்பத்தில இருந்து 1000 யூரோ கூட நீங்கள் சைக்கிளுக்கு வீடுக்கு எல்லாம் சேர்த்து கொடுத்துருக்கீங்க. ஸோ அப்ப கத்தாத எங்களுடைய சனம் அர்ச்சுனா வந்து நிக்கிறான்ன்றவே அப்படியே ஃபுல்லா எல்லாருமே கத்துறீங்க. அது பிரச்சனை இல்லை, சந்தோஷம். பட் கன பேர் தந்திருக்கணும் என்ன சொட்டு சொட்டு காசு. அந்த சொட்டு சொட்டு காசுகளை 100 யூரோ, 200 யூரோ, 300 யூரோன்னு தந்திருக்கணும். அந்த காசுகளில் தான் அந்த பிரான்ஸ்ல நடந்த என்னன்னு சொல்றது, எங்களுடைய அந்த விழாவுக்குரிய செலவுகளையும் ஒரு சில பேர் வந்து ஃப்ரீயாவே தண்ணி போதில் உணர்ந்து தந்தவங்களுக்கு, ஒரு சில அண்ணாமார் வந்து ஃப்ரீயா சோடா உணர்ந்து தந்தவ, ஒரு சில அண்ணாமார் வந்து 200 ஓ 250 ரோல்ஸ், அதுல 5 10 தான் மிஞ்சினது, 250 ரோல்ஸ் ஃப்ரீயா கொண்டு தந்தவ கொடுங்க டாக்டர்னு சொல்லி. அதே நேரம் ஒரு சில ஆட்கள் வந்து செக்யூரிட்டிக்கு பே பண்ணினவ, தந்த காசை அப்படி செக்யூரிட்டிக்கு பே பண்ணியிருக்கிறேன். ஒரு அண்ணா ஒரு ஆள் செக்யூரிட்டிக்கு மட்டும் நான் நினைக்கிறேன் 553 750 யூரோ ஒரு அவருக்கு ஏதோ 100 150 எனக்கு ஞாபகம் இல்லை, அந்த பில் கிடக்கு. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோலுக்கு வந்து 1500 யூரோ என்னமோ நினைக்கிறேன். ஏதோ 1500, 1300, 1200 யூரோ அப்படி கொடுத்த ஞாபகம் இருக்கு. ஸோ இதெல்லாம் என்னட்ட இல்லை. இந்த காசெல்லாம் நான் இலங்கையிலிருந்து உழைச்சி கொண்டு இலங்கை பாராளுமன்ற சம்பளத்திலேருந்து வந்து கொண்டு இங்கே எனக்கு இப்படி ட்ராவல் பண்றதுக்கு, இப்படி டிப்ளமேட்டிக் மீட்டிங்களுக்கு போறதுக்கு அந்த காசுகள் காணாது. ஸோ அண்ணமார் சில பேர் ஆசையாக தந்த காசுகளை தம்பி இதை வச்சிருன்னு சொல்லி பொக்கெட்டுக்குள்ள வச்ச காசுகளை நான் எடுத்து இந்த வேலைகளுக்கு பாவிக்கிறேன், இங்கே நிற்கிறதுக்குரிய செலவுகளுக்கு பாவிக்கிறேன். சிம்பிள். இப்போ எல்லாரும் யோசிப்போம் கோடி கோடியாக கொண்டு வர போறேன் அல்ல. நான் அப்படி போய் யாரையுமே மீட் பண்ணல. அவர்கள் தந்த காசுகளை நான் தேவையான வேலைகளுக்கு தான் பாவிச்சிருக்கிறேன். அங்கே வரைகளும் மறுபடியும் எம்டி ஹேண்டடாக தான் வருவேன், பயப்பட வேண்டாம், கோடி கோடியாக கொண்டு வர மாட்டேன். ஸோ நோர்வேலையும் யாராவது என்னை மீட் பண்ணினால் நான் அவர்களை மீட் பண்றது தயாரா இருக்கிறேன். ஸோ நோர்வேக்கு எப்போ வாரன்னு பார்ப்போம். 23ஆம் தேதி பின்னேரம் 3 மணிக்கு பிறகு நோர்வேல இருக்கிற எந்த தமிழ் ஊடகங்கள் வேணுமென்றாலும், அது நீங்கள் விடுதலை புலிகளோட நிக்க இருக்கிற விடுதலை புலிகள் சார்பான தமிழ் ஊடகமா இருக்கலாம், தலைவர் இருக்கிறார் என்ற தமிழ் ஊடகமா இருக்கலாம், தலைவர் இல்லை என்ற தமிழ் ஊடகமா இருக்கலாம், துவாரகா இருக்கிறாண்டுடைய தமிழ் அந்த அவன் சார்பான தமிழ் ஊடகமா இருக்கலாம், அல்லது வந்து பொட்டம்மான் இருக்கிறான் அந்த சார்பான தமிழ் ஊடகமா இருக்கலாம். எந்த சார்பான தமிழ் உள்ள நீங்க தமிழ் இங்கிலீஷ்ல இங்கிலீஷ் தமிழ் மட்டும் தான் தெரியும். ஸோ இங்கிலீஷ் தமிழ் இந்த ரெண்டும் கதைக்கிற யாராவது வந்து என்னட்ட எனக்கு அதுக்கு தான் தெரியும், அதோட சிங்களமும் தெரியும். ஸோ இந்த இங்கிலீஷும் தமிழும் கதைக்கிற யாராவது வந்து நோர்வேனுடைய அந்த இடத்தை நான் போடுறேன். எனக்கு மோகினி அக்கா அதை போட்டிருந்தவா பாருங்க, வாரன் எங்க இடம் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஒரு அக்கா ஒரு ஆள் தான் அரேஞ்ச் பண்றா. அது எங்கே என்றால் Norway International Press Centre. அதுல வந்து 24ஆம் தேதி, அதாவது வந்து 23 அல்ல, 23ஆம் தேதி பின்னேரத்துல இருந்து நீங்க என்ன மீட் பண்றேன்னா மீட் பண்ணலாம். 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருதான் நினைக்கிறேன். பார்ப்போமா? அதே மாதிரி பார்ப்போம். 24ஆம் தேதி வந்து 24 ஃப்ரைடே. ஓகே, 24ஆம் தேதி பின்னேரம் நான் நினைக்கிறேன் 3 மணியில இருந்து 3, 3:30ல இருந்து இரவு 8 மணி வரைக்கும், எத்தனை மணி வரைக்கும் நீங்க இருந்து எத்தனை மணி வரைக்கும் கேள்வி வைக்க போறீங்களோ, 24ஆம் திகதி, தெளிவாக சொல்லுகிறேன், 24ஆம் தேதி இந்த மாதம் அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி பின்னேரம் 3 மணியிலிருந்து பொதுமக்கள் சந்திப்பு நோர்வேல அரேஞ்ச் பண்ணி. ஸோ அந்த இடம் வந்து Norway International Press Centre, short name வந்து நிப்ஸ் என்று சொல்றாங்க, Norges Internasjonale Press Centre, Norway International Press Centre, NIPS என்று சொல்றது. Affiliations Ministry, okay, right, Norway International Press Centre. அந்த பிரஸ் சென்டர் படத்தை ரெண்டையும் இதுல நான் போடுறேன். ஓகே, அதான் அந்த பிரஸ் சென்டர் படம். அந்த அட்ரஸையும் வந்து நான் லிட்டர்ஹஸ்ட், LITTERATURHUSCH, லிட்டர்ஹஸ்டோ என்னோட தெரியல எனக்கு. வெகல்தாஸ்வெயின் எனக்கு தெரியல, இது ப்ரொனன்சியேட் பண்ண தெரியாது. WERGELANDSVEIEN, வெகன்சாஸ்வெயினோ என்னமோ. 29 0167 ஒஸ்லோ. ஒஸ்லோன்ற அதாவது வந்து நோர்வேன்ற தலைநகரம் நினைக்கிறேன் ஒஸ்லோவில். 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பின்னேரம் 3 மணியில இருந்து பொதுமக்களுடைய மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கு. ஸோ நோர்வேலையோ டென்மார்க்லேயோ ஹொலண்ட்லேயோ ஸ்வீடன்லேயோ இருக்கிறார்கள், நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா, அல்லது என்னட்ட ஏதாவது கேள்வி கேட்க போறீங்கன்னா, நினைக்கிறேன் இது வரைக்கும் ஒரு எந்த ஒரு அரசியல்வாதியும் இப்படி துணிஞ்சு வந்துனோடு நான் இந்த நோர்வே பிரஸ் சென்டர் நினைக்கிறேன், வந்து என்னோட கேள்விகள் கூட ஒரு அரசியல்வாதியிடம் இது வரைக்கும் அவங்களுக்கு துணிஞ்சு நின்று வந்து நின்று கேட்டதில்லை. ஸோ நீங்க வந்து என்ன நோர்வேல மீட் பண்ணி என்னட்ட ஏதாவது கேள்வி கேட்க போறீங்கன்னு சொன்னால், அல்லது என்ன மடக்க போறீங்க, என்ன நிமித்த போறீங்கள் என்றால், அல்லது வந்து என்ன பார்க்க விருப்பம் என்றால், அல்லது வந்து என்னட்ட ஏதாவது கதைக்க வேணும்னு நினைச்சால், அல்லது பர்சனலா தான் கதைக்க வேணும்னு நினைச்சால், தாராளமாக 24ஆம் தேதி இந்த மாதம் அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி பின்னேரம் 3 மணிக்கு Norway International Press Centre, NIPS என்று சொல்றது, Norway International Press Centre. அதுல உங்களோட ஷார்ட் நேம் வந்து நோர்ஜீஸ் இன்டர்நேஷனலே பிரஸ் சென்டர், நிப்ஸ் என்று சொல்றது. அங்கே பின்னேரம் 3 மணிலிருந்து வந்து என்னட்ட கேட்கலாம். அது முடிய நீங்க பேட்டி எடுக்க போறீங்க அல்லது உங்களுக்கு ஏதாவது ப்ரோக்ராம் செய்ய போறீங்கன்னா நிப்ஸ்லயே, நோர்வே இன்டர்நேஷனல் பிரஸ் சென்டர்லயே, நிப்ஸ்லயே நீங்கள் என்னோட அங்க நின்று உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய பிரச்சனைகள், யாழ்ப்பாணத்தின் அரசியல் என்ன நடக்குது, என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளை கேட்கிறண்டாலும், எவ்வளவு காசு சேர்த்தனீங்கன்னு கேட்கிறண்டாலும் தாராளமா வந்து என்ன கேள்விகளும் நீங்கள் கேட்கலாம். இதுல என்னை பொறுத்த வரைக்கும் விடுதலை புலிகளோட நின்றவர்கள், விடுதலை புலிகள் சார்பானவர்கள், விடுதலை புலிகள் எதிரானவர்கள், அல்லது வந்து தடை செய்யப்பட்டவை. நான் இது ஒரு பொதுமக்கள் சந்திப்பு. ஆகவே எனக்கு யார் வந்து கதைக்கிறது எனக்கு தெரியாது. நான் முதலே ஒரு டீம் ஒன்று தெரிஞ்சு, முதலே ஒரு ஒரு இப்ப உதாரணத்துக்கு இலங்கையால தடை செய்யப்பட்ட அமைப்பு தெரிஞ்சும் நான் போய் கதைச்சா தான் பிரச்சனை. நீங்கள் பொதுமக்கள் சந்திப்புக்கு தான் நான் அழைச்சிருக்கிறேன். ஸோ இந்த பொதுமக்கள் சந்திப்புக்கு யார் வேணுமென்றாலும் என்ன நேரம் வந்து பொதுமக்கள்ல பொது இடங்கள்ல என்னோட சந்திச்சு பொதுமக்களுக்கு முன்னால மைக்க வேண்டி கதைக்கலாம். அங்க கீழே நிப்ஸுக்கு கீழே எனக்கு சொல்லப்பட்டது அப்படித்தான், நோர்வே இன்டர்நேஷனல் பிரஸ் சென்டர், அது இன்டர்செக்ஷனலோ ஏதோ ஒன்று கிடக்கு இவங்களோட லாங்குவேஜ் இல்லை, இன்டர்ஜுனலோ இன்டர்ஜுனல், பட் நோர்வே இன்டர்நேஷனல் பிரஸ் சென்டர். அதுல கீழே சாப்பிட்றதுக்கு, நீங்க குடிக்கிறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, குளிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் இடம் இருக்காம். ஸோ அங்க போய் நீங்கள் சாப்பிட்டு குடிச்சிட்டு உங்களோட வேலை முடிய வந்து குடிச்சிட்டு எனக்கு பேசுறேன்டா பேசலாம், குளறண்டா குளறலாம், கத்துறேன்டா கத்தலாம், இல்லை என்ன பேச கதைக்கணும்டா கதைக்கலாம். நான் நீங்க யாரையுமே குறை சொல்ல விரும்பல. கன பேர் வந்து சொல்லி கொண்டிருக்கணும் அப்படி இப்படி அப்படி இப்படி என்று சொல்லி நம்ம வசனங்களை பிள்ளை விட்டுட்டேன்னு சொல்லி அதுக்கு மன்னிப்பு கேட்டும் இப்ப நாள் கணக்காகுது, ஒரு நாள் ஆகுது. ஸோ அந்த விடயம் சம்பந்தமா நீங்க வேணுமென்று வந்து கேட்கறதாலும் கேட்கலாம். இல்லை அரசியல் சம்பந்தமா, இலங்கையினுடைய அரசியல் இப்போ எனக்கு இன்றைக்கு ஸ்ரீலங்காவில இருந்து கோல் வந்தது. இப்போ டாக்டர் சிங்கள மக்களுக்குள்ள நீங்கள் தான் இப்போ ஃபேமஸ், அனுரகுமார திசாநாயக்க அல்ல. அனுரகுமார திசாநாயக்க பயப்படுகிற அளவுக்கு சிங்கள மக்களுக்குள்ள நாளுக்கு நாள் நீங்கள் ஃபேமஸ் ஆகி கொண்டு போறீங்க. உங்களோட கதைக்க வேணும், உங்களோட சேர்ந்து நாங்கள் இயங்க வேணும் என்று சொல்லி பல சிங்கள அமைப்புகள் எனக்கு கோல் நார்மல்ல வந்து லைன்ல இருந்து வேற நான் சேவ் பண்ணி போட்டு வாட்ஸ்அப்புக்கு அடிக்கிறேன். ஸோ எல்லா சிங்கள அமைப்புகளும் இப்போது அர்ச்சுனாவோட சேர்ந்து இயங்க வேணும் என்று ஆசைப்படுறாங்க. தமிழ் அமைப்புகள்ல ஒரு சில பேர் தான் அர்ச்சுனாவை எப்படியாவது துளைக்கணும் என்று ஆசைப்படுறீங்க. எனக்கு அது விளங்கல. ஏன் நீங்கள் என்ன துளைக்க வேணும், ஏன் இந்த அரசியலிருந்து நான் விலத்தி போகணும் என்று நீங்கள் யோசிக்கிறீங்கன்னு எனக்கு விளங்கல. புலம்பெயர் நாட்டில் இருக்கிற பொதுமக்களை நான் ஒருபோதுமே மனநோக சொல்ல மாட்டேன். எப்படி நான் சொல்லுவேன்? நானே போய் சொன்னா உங்களோட பிச்சை வேண்டாம். பாராளுமன்றத்தில் நான் காய்ச்ச ஸ்பீச் எல்லாத்தையும் மறந்துட்டீங்களா நீங்கள்? உங்களுடைய பிச்சை எனக்கு தேவையில்லை. உங்களோட பிச்சையை கொண்டு நீங்க உங்களோட தெற்கில வச்சுக்கொள்ளுங்க. என்னுடைய புலம்பெயர் சனம் என்னுடைய நாட்டை வளப்படுத்தும், என்னுடைய நாட்டை பாதுகாக்கும் என்று சொல்லி பாராளுமன்றத்துல கதைச்சவன் ராமநாதன் அர்ச்சுனா. ஸோ என்னுடைய புலம்பெயர் உறவுகள்ன்றது என்னுடைய தாய் தந்தைக்கு சமன். அப்படி இருக்கத்தக்கனே நான் அவர்களை ஒருபோதுமே மனநோகிற மாதிரி பிழையான விடயமாக சித்தரித்து கதைக்க மாட்டேன். ஆனாலும் சில நேரங்கள்ல எங்கண்ட ஒரு சில டிக்டாக்ல இருக்கிற மனநோயாளிகளுக்கு அந்த மனநோயாளிகளுடைய வழியிலேயே பாதைகளை நாங்கள் பதில்களை சொல்லித்தானே ஆகணும், பாதைகளை அமைச்சுத்தானே ஆகணும். ஸோ அந்த நிமிடங்கள்ல சில நேரங்கள்ல உணர்ச்சி வசப்பட்டு, டேய் நீங்க எல்லாம் அவங்க இருக்கிறீங்களாடா, என்று நான் கேட்டது. பிளான் பண்ணி அந்த டிக்டாக்ல இருக்கிற அறிவு கூடினாக்கள், அதாவது வீட்டில் வைஃப், வீட்டில் பிள்ளைகள் எல்லாம் இருக்கத்தக்கனே அவர்களை கவனிக்காம 24 மணித்தியால நேரம் 24 மணித்தியாலம் அர்ச்சுனா என்ன செய்கிறான், என்ன செய்கிறான், என்ன செய்கிறான் என்னையே தோண்டி கொண்டிருக்கின்ற எங்களோட அறிவாளிகள் அந்த கதைச்ச விடயத்தை அப்படியே வெட்டி துண்டாக்கி போட்டிருக்கிறார்கள். ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் அது சுவிட்சர்லாண்டா இருக்கட்டும், நோர்வே இருக்கட்டும், பெல்ஜியமா இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் என்னுடைய அன்பான உறவுகளுக்கு ஒரு கடைசி தெளிவான ஒரு பதில். என்னுடைய புலம்பெயர் உறவுகள் என்னுடைய தந்தை தாய்க்கு சமன். ஆகவே புலம்பெயர் உறவுகளை மனம் நோகுற மாதிரி நான் ஒருபோதும் கதைக்க போறதில்லை. ஸோ கதைச்சதும் இல்லை. ஆனால் புலம்பெயர் நாட்டில் இருக்கிற ஒரு சில இந்த அரசியல் காவாலிகளுடைய அடிவருடி காவாலிகள் புலம்பெயர் நாட்டில் ஒரு சில பேர் வாத்து வளர்த்து கொண்டு காரோடி கொண்டிருக்கணும். ஸோ இவையை பொறுத்த வரைக்கும் அர்ச்சுனாவின் ஏதாவது ஒரு வசனத்தை நான் ஒரு ஊழல்வாதி என்று சொல்ல இயலாது, என்னுடைய ஹிஸ்டரி ஊழல் இல்லை, நான் காசு அடித்து சேர்த்துட்டேன் என்று சொல்ல இயலாது, எல்லாம் வெளிப்படையாக இருக்கிறேன். என்னுடைய அரசியல் வெளிப்படையானது சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இந்த வரைக்கும் விரும்பப்பட்ட தமிழ் ஐந்தாவது பாராளுமன்ற உறுப்பினர். இதுவரைக்கும் எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் மந்திரி.lkல ஐந்தாவதுக்கு வரவில்லை. ஐந்தாவது பாராளுமன்ற உறுப்பினர். அப்படி இருக்கத்தக்கனியா எங்களுடைய அதிமேதாவி புத்திசாலிகள் என்னை திட்டி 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 போடுற வீடியோக்களுக்காக பதில் சொல்ல போய்த்தான் அந்த விஷயத்தை இவர்கள் பெருசாக எடுத்து காய்த்திருந்தார்கள். ஆகவே நன்றி. உங்களை மாதிரியானாக்கள் இந்த நாட்டுக்கு தேவை. ஆனால் தெளிவாக ஒன்று சொல்றேன், என்னுடைய புலம்பெயர் மக்களுக்கு ஒருபோதுமே மனம் நோவுற மாதிரி நான் கதைக்கவும் மாட்டேன், நடக்கவும் மாட்டேன். சில விடயங்கள் ஜதார்த்தமாக கதைக்கப்பட வேண்டியவை, ஜதார்த்தமாக கதைக்கப்பட வேண்டிய விடயங்கள் ஜதார்த்தமாகவே நாங்கள் கதைப்போம். ஸோ 23ஆம் தேதி பின்னேரத்துக்கு பிறகு நான் அங்கே நிற்பேன். 24ஆம் தேதி தான் மீட்டிங் இந்த நோர்வே இன்டர்நேஷனல் ப்ரெஸ் சென்டர்ல பின்னேரம் 3 மணிக்கு நோர்வே டைம்ல இருந்து 3 மணில இருந்து 5-6 மணி வரைக்கும் அந்த மீட்டிங் போகலாம். என்ன வேணுமென்றாலும் கதைக்கலாம். அது முடிய யாராவது நோர்வே ஊடகங்கள் வந்து நீங்கள் என்ன பேட்டி எடுக்கிறதா இருந்தால் தாராளமாக எடுக்கலாம். நன்றி, வணக்கம். This is Doctor Ramnath.
Arjuna, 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 Arjuna.
தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா. அர்ஜுனா அர்ஜுனா, தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதியே நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா. நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்த அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது. வாழ்க்கையொரு வாழ், நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா. சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ. அர்ஜுனா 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 தலைவனின் பிள்ளை நீ.